ஓம் காம் கணேசாய நமக. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். விநாயகர் அகவல். சீதக்கலப செந்தாமரைப்பூ பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னடை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ணம் மருங்கில் வளர்ந்து அழகு இருப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மல சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திறந்த முப்புடினுள் திகழ் ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்து அருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதல் ஐந்து எழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தியன் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னை திருவடி வைத்து திறம் இரு பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கு அருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தேன். உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலத்தன்னை அடக்கும் உபாயம் இன்பொரு கருணையின் இனிதனக் அருளி கருவிகள் ஒடினும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தன் எனக்கு அருளி மலமுறு மூன்றின் மயக்கம் அறுத்தே. ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அரைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுடை அறுத்தே. இடை பின் கலையில் எழுத்து அறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணை நான்கு எழுப்பாமின் நாவல் உணர்த்தி குண்டலி அதனின் கூடிய அசபை விந்து எழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கழுத்தறிவித்தே. அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடை சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகத் தூலமும் சதுர்முக சுட்சமும் எண்முகமாக இனிதெனக்கருளி. உரியற்ற காயம் புலப்பட எனக்கு தெரியற்ற நிலையும் தரிசன படுத்தி கருத்தெழில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக்கருளி. என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையே முதலே களைந்தேன். வாக்கும் மனமும் இல்லா மமோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் சரீர் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தேன் அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கருமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட வித்தக விநாயக விரைக்கடல் சரணே. ஓம் காம் கணேசாய நமக. ஓம் காம் கணேசாய நமக. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. விநாயகர் அகவல். சீதக்கலப செந்தாமரை பாதச்சிலம்பு வளைவிசை பாதம் பொன்னடை ஞானம் பூந்துகில் ஆடையும் வண்ணம் மருங்கில் மலர்ந்து அழகு இருப்ப பேழை வயிறும் பெரும்பார தோளும் வேழ முகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் முப்பட சுவடும் திறந்த செவியும் இலங்கு பொன்முகமும் பிறந்த முப்புரிநூல் திகழ் ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிறும் முப்பழம் நுகரும் மூஷிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டும். தாயாய் எனக்கு தான் எழுந்து அருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதல் ஐந்து இருள் புரிந்தேற்பாய் பொருந்தவே வந்து என் உளந்தனில் புகுந்து குருவடி வாழும் குவலயம் தன்னை திருவடி வைத்து திறம் இரு பொருளை வாடா வகைத்தான் மகிழ்ந்து எனக்கு அருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தேன். உவட்டா உபதேசம் புகட்டி என் சரீரை தெவிட்டாத ஞான தெளிவறிவு காட்டி ஐம்புலத்தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் எனக்கருள் கருவிகள் ஒன்றின் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொடு நான்கும் தந்து எனக்கு அருள் மலமொடு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் வேறா நிறுத்தி வேற்றுடை அறுத்தே இடை இக்கலையில் எழுத்து அறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தில் எட்டிய தூணை நான்கு எழுப்பாம்பும் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விட்டு எழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழு கணத்தை காலால் எழுப்பும் கழுத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தில் ஈரெட்டு நிலையும் உடை சக்கரத்தில் உறுப்பையும் காட்டி சண்முகத் தூலமும் சதுர்முக சூட்சமும் எண்முகமாக இன்றெனக்கருள் குறியற்ற காயம் புலப்பட எனக்கு தெரியற்ற நிலையும் தரிசன படைத்து கருத்திருள் கபால வாயில் காட்டி விருத்தி முத்தி இன்றெனக்கருள் என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையே முதலை களைந்தேன்.
புது ஃபேனை போடுவோமா? காம்பவுண்ட் உனக்கெல்லாம் வேர்க்குதாமே. எழுதிட்டாரா?
வாக்கும் மனமும் இல்லா மமோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருவெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செய்தேன். எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தேன் அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கருமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடு மெய்த்தொண்டர் குலாத்துடன் காட்டி அஞ்சக்கரத்தின் அருட்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட வித்தக விநாயக வினைக்கடல் சரணம். ஓம் காம் கணேசாய நமக.